Hello friends, welcome back to Sri Jaya Healthy Kitchen. இன்றைக்கி நம்ம சேனலில் கிருஷ்ண ஜெயந்தி ஸ்பெஷலில் அவல் லட்டு தான் எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்க போகிறோம். அவல்னாலே கிருஷ்ணருக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் கிருஷ்ண ஜெயந்திக்கு ஃபஸ்ட்டு பிரசாதமாக அவலில் தான் ஸ்வீட் செய்வாங்க. இந்த அவல் லட்டு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதே சமயத்தில் பண்ணுறதுமே ரொம்ப சுலபம். இந்த கிருஷ்ண ஜெயந்திக்கு நீங்களும் பிரசாதமாக அவல் லட்டை செய்து என்ஜாய் பண்ணுங்கள். இப்போ இந்த அவல் லட்டை டேஸ்ட்டாக எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாமா? அவல் லட்டு செய்ய தேவையான பொருட்கள்: அவல் 1/4 கப், வறுத்த வேர்க்கடலை 50 கிராம், பொரிகடலை 50 கிராம், பாதாம் பருப்பு 10, தேங்காய் துருவல் 1/4 கப், ஏலக்காய் 4, வெல்லம் 3/4 கப், முந்திரி பருப்பு 20, கிஸ்மிஸ் 20, நெய் 4 டேபிள் ஸ்பூன். ஒரு ஃப்ரைங் பேனில் 1/4 கப், அதாவது 50 கிராம் வேர்க்கடலையை தோலை நீக்கிட்டு ஒரு 5 நிமிடம் மட்டும் லைட்டாக வறுத்துக்கங்க. ரொம்ப நேரம் வறுக்க வேணாம். லைட்டாக வறுத்ததும் அதோட ஒரு 10 பாதாம் பருப்பு, 1/4 கப் பொரிகடலை, அதுவுமே 50 கிராம், ஏலக்காய் 4 போட்டு எல்லாத்தையுமே ஒரு 2 நிமிடம் வறுத்தா போதும். அடுத்து அவல் சேர்த்துக்கணும். அவல் 1 கப் போட்டு இப்போ எல்லாத்தையுமே ஒரு 10 நிமிடம் வறுத்துக்கங்க. ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு எல்லாமே பொறு பொறுன்னு வரணும், அந்த அளவுக்கு வறுத்தா போதும். இப்போ பார்த்தீங்கன்னா வித்தியாசம் தெரியும். அவல் எல்லாமே லைட்டாக கலர் மாதிரி பொறு பொறுப்பாக வந்துருச்சு. இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு வறுத்த பொருட்களை ஆற வச்சுக்கோங்க. இப்போது ஒரு பவுலில் 3/4 கப் வெல்லம், 3/4 கப்னால் அதாவது 150 கிராம் வெல்லத்தை போட்டு 3/4 கப் தண்ணி ஊற்றுங்க, சரியாக வரும். போட்டு வெல்லம் கம்பி பாகு பக்குவம்லாம் வேண்டியதில்லை, கரையிற அளவுக்கு வெந்தால் போதும். வெல்லம் எல்லாம் நல்லா கரைஞ்சதும் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு தனியாக அதையுமே வச்சுக்கோங்க. இப்போது ஒரு ஃப்ரையிங் பேனில் 2 டீஸ்பூன் நெய் ஊற்றி ஒரு 20 எண்ணிக்கையில் முந்திரி பருப்பு போட்டு ஒரு நிமிடம் மட்டும் ஃபஸ்ட்டே வறுத்துக்கோங்க. வறுத்துட்டதும் அடுத்து அதே எண்ணிக்கை அளவில் கிஸ்மிஸும் போட்டு வறுத்துக்கோங்க.
கிஸ்மிஸ் வந்து நல்லா பபிள் பபிள் மாதிரி முட்டை முட்டையாக வரும். முந்திரி பருப்பு லைட்டாக கோல்டன் கலரில் வரணும். அந்த அளவுக்கு வந்த பிறகு வறுத்து அதை தனியாக வச்சுக்கோங்க. அதே ஃப்ரைங் பேனில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் ஊற்றி 1/4 கப் துருவன தேங்காயும் போட்டு அதையும் வதக்கணும். தேங்காய் லைட்டாக கலர் மாதிரி வந்தால் போதும். நல்லா ஒரு மாதிரி ஸ்மெல் வரும். அந்த அளவுக்கு வதக்கினா போதும். வதக்குனதும் அதோட நம்ம ஏற்கனவே காய்ச்சி வச்சுருக்கிற வெள்ளைப்பாகை ஆட் பண்ணிக்கோங்க. அதை ஃபில்ட்ரு பண்ணி ஊற்றணும். ஏன்னா அதில் டஸ்ட் எதுவும் இருந்துச்சுன்னா அதனால ஃபில்ட்ரு பண்ணி ஊற்றினோம்னா தான் நல்லது. ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சு லைட்டாக கொதிக்கட்டும். அதே சமயத்தில் நம்ம ஏற்கனவே வறுத்து ஆற வச்சுருக்கிற அவுள் எல்லாத்தையுமே மிக்சியில் போட்டு அரைச்சிக்கிடணும். ரொம்ப நைஸாக வேணாம், கொஞ்சம் கொர கொரப்பாக இருக்கணும். அப்போ தான் லட்டு டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ நம்ம அரைச்ச அவுள் மிக்ஸை ஜாக்கரி சிரப்பில் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிட்டு உடனே நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். நம்ம வெள்ளைப்பாகில் போட்டதுமே அவுள் மிக்ஸு வெள்ளைப்பாகில் இருக்கிற நீர் ஃபுல்லாக நல்லா உறிஞ்சிரும். தண்ணி இந்த அளவுக்கு வச்சிங்கன்னா கரெக்டாக இருக்கும். அதே சமயத்தில் பாதாம் பருப்பு விருப்பப்பட்டால் சேர்த்துக்கங்க. பாதாம் பருப்பு சேர்த்தா கூடுதலாக கொஞ்சம் டேஸ்ட் நல்லாயிருக்கும். எல்லாம் மிக்ஸ் ஆன பிறகு லாஸ்ட்டில் 2 டீஸ்பூன் மட்டும் நெய் ஊற்றி அடுத்து நம்ம வறுத்து வச்சுருக்கிற முந்திரி பருப்பு கிஸ்மிஸையும் சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிடணும். எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆனதும் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுங்க. இப்போது நமக்கு அவல் லட்டு செய்ய தேவையான மிக்ஸ் கிடச்சிருச்சு. இப்போ இந்த அவல் லட்டு மிக்ஸை வேறு ஒரு பவுலில் மாற்றிட்டு கொஞ்சம் வெது வெதுப்பாக இருக்கும்போது அவல் லட்டு பிடிச்சிக்கிடலாம். இந்த அவல் லட்டை பிடிக்கிறதுக்கு ஈஸியாக வரும், சாஃப்டாக இருக்கும். நம்ம கையில் வச்சு பண்ணதும் ஈஸியாக ரவுண்ட் ஷேப் கிடச்சிரும். இதே மாதிரி எல்லா அவலையுமே லட்டாக பிடிச்சிக்கோங்க. இந்த வருட கிருஷ்ண ஜெயந்திக்கு இந்த அவல் லட்டை செய்து என்ஜாய் பண்ணுங்கள். இந்த அவல் லட்டு சாஃப்டாக சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த அவல் லட்டை செய்து பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லி கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.